Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது Chennai Patrika Shivaji. முப்பத்தி மூணு வருஷங்களுக்கு பிறகு வெற்றி திலகம் பார்த்திபனின் புதிய பாதை படம் ரீமேக் ஆகிறது. இந்த புதிய பாதை படத்தை பற்றி வெற்றி திலகம் பார்த்திபன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். இந்த படத்தில் முப்பத்தி மூணு வருஷம் கழித்து நானே நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் அவர் சொல்கிறாரு, படத்தோட பேர் டார்க் வெப். ஒரு படத்தை இத்தனை வருஷம் கழித்து ரீமேக் செஞ்சு அதே நடிகர் நடிக்கிறது அப்படிங்கிறது ஹாலிவுட்டில் கூட யாரும் செஞ்சது கிடையாது. புதிய பாதை கேரக்டருக்கு வயசு முக்கியம் இல்லை. அவன் இருபத்தஞ்சி வயசுலேயும் அனாதையாக இருக்கலாம், ஐம்பது வயசுலேயும் அனாதையாக இருக்கலாம். அந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே பண்ணுறேன். ஆனால் அதே மாதிரி படமாக இருக்காது. ஏன்னா அப்போவே அது பழைய படம், அதுதான் நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு. அதனால் அந்த கேரக்டரையும் படத்தில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டையும் எடுத்துக்கிட்டு வேறு ஒன்று பண்ண போகிறேன். என்னுடைய அடுத்த படம் அதுதான் இருக்கும்னு சொல்லிக்கிறேன். தமிழ் திரையுலகில் புதிய சிந்தனையுடன் பெரிதாக சாதிக்க வேண்டும்னு படங்களை இயக்கி நடித்து வரும் வெற்றி திலகம் பார்த்திபனின் டார்க் வெப் வெற்றி பெற மும்மூர்த்திகளின் ஆசிகளோடு கீர்த்தி பெற சென்னை பத்திரிகாவின் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நிறைய படங்களில் நடிக்கும் ஒரே நடிகர் தனுஷ். நடிகர் தனுஷ் தற்போது மீண்டும் நடிப்புடன் இயக்கத்தையும் கையில் எடுத்துள்ளார். ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படங்கள் எல்லாம் இயக்கியுள்ளார். அதில் ராயன் படம் வெகு விரைவில் வர இருக்கிறது. தொடர்ந்து சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடித்து வரும் குபேரா இம்மாதம் முடிவடையும் தருவாயில் உள்ளது. இப்படத்தை தொடர்ந்து ஆனந்தராய் இயக்கத்தில் பாலிவுட்டிலும் மூன்றாவது முறையாக நடிக்க இருக்கிறார். மேலும் தமிழில் மாரி செல்வராஜ், எச் வினோத் உள்ளிட்ட முன்னணி இயக்குநர்களுடன் தனுஷ் அடுத்தடுத்து நடிக்க உள்ளார். அடுத்து பியார் பிரேமா காதல் பட இயக்குனர் எலன் தனுஷுடன் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. படத்துக்கு பேர்தான் குபேரா.
அந்த படத்தில் பணம் ஒருத்தருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுது அப்படின்றது ஒரு வரி கதை தான். ஆனால் அந்த படத்தில் தனுஷோட படத்தை பாருங்கள், பிச்சைக்காரன் போல் காட்சியளிக்கும் படத்தை அனுபவித்து பாருங்கள். திருப்தியாக என்னதான் நிறைய சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகிற அளவுக்கு இருக்கணும். அது மாதிரி நிறைய படங்களில் நடித்தா பெருசு இல்லை, நடிக்கிற படம் எல்லாம் வெற்றி படமாக அமையணும். அதுதான் ரசிகர்களுக்கு திருப்தியை தரும். பூ பட நாயகி பார்வதி மம்முட்டி படத்தை இயக்குகிறார். தமிழில் பூ படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானவங்க நடிகை பார்வதி. இப்போ தமிழ், மலையாளம்னு அடுத்தடுத்து நிறைய படங்களில் நடிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ தங்கலான் படத்தில் விக்ரமுடன் இணைந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். பல அழுத்தமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சுக்கிட்டு வராங்க நடிகை பார்வதி. பல சமூகம் சார்ந்த பிரச்சனைகளிலும் தொடர்ந்து குரல் கொடுத்து வராங்க. விரைவில் இயக்குநராகவும் களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவரது இயக்கத்தில் மம்முட்டி ஹீரோவா நடிக்க பிருத்திவிராஜும் முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளதாகவும் விரைவில் இப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளதாகவும் தகவல்கள் வருது. நீங்கள் நடிகையாகி இயக்குனராகிறீங்க. இன்றைய தினத்தில் பல பெண்கள் பல இயக்குநர்களுடன் உதவி இயக்குநர்களாக வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். அவங்களும் உங்களைப் போல இயக்குநராக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நடிகையாக இருந்து இயக்குநராகும் பார்வதிக்கு சென்னை பத்திரிகாவின் பாராட்டுக்கள். மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.